Bigg Boss லைவ்ல ரொம்ப சீரியஸாக ஒரு பக்கம் பல விதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாண்ட்ராவால வீடே வெடித்து செதறுது, அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். கலக்குறாங்க போங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுக்கு நடுவுல நடந்த ஆக்டிவிட்டிஸை கம்ப்ளீட்டா திவ்யாவும் வந்து ஜாயின் பண்றேன்ற பேர்ல அவங்க மத்தவங்களை எக்ஸ்போஸ் பண்றாங்களா இல்ல அவங்க அவங்களே எக்ஸ்போஸ் பண்றாங்களான்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலா பேசிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் போட்டுருங்க கைஸ். நீங்க போடுற லைக் மூலியமா தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். நைட்ல இருந்து அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. எல்லா கம்ப்ளீட் அப்டேட்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். எதுவும் கூட மிஸ் ஆகாம மோஸ்ட்லி எல்லாமே பார்த்துருக்கேன். அதுக்காவது லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் Sandra வந்து அந்த டவலை கேட்டிருந்தாங்கல்ல பிரியங்கா கிட்ட, அந்த டவலை எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பார்த்தா பிரியங்கா கிட்ட இருக்கிறது சாண்ட்ராவோட டவலை தான். என்னப்பா இது ஹைஜீனு இது இதுன்ற மாதிரி அங்க குரூப்பா டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது Sandra போய் பல உண்மைகளை போட்டு உடைக்கிறாங்க. அதை ஐ மீன் உண்மைகள் இல்லை. ஸோ ஒரு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணோம்ல, சண்டை கிரியேட் பண்ணோம். ஏன்னா அவங்க சீக்ரெட் டாஸ்க் நடக்கணுன்றதால ஒரு சுச்சுவேஷனை அவங்க போடணும் அப்படின்றது Sandra கையில இருக்கு. ஒரு பக்கம் ஜட்ஜஸ் அங்க கெஸ்ட் எல்லாம் உட்காந்துட்டு இருக்க, Sandra போய் பக்கத்துல வந்து இந்த மாதிரி நேற்று வந்து சட்னியில ஏதோ ஒரு முடி இருந்தது, அதை எடுத்துன்னு வந்து தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து மைனஸ்லாம் ஃப்ரிட்ஜில் ஓப்பனாக தான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கிச்சன்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குதுன்ற மாதிரி ஓட்டு உடைக்கிறாங்க நல்லாமே. அடப்பாவீங்களா, இப்படியா தானே பண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாமாடா இப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, இது என்னடா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி உங்க கெஸ்ட் எல்லாம் காண்டா வராங்க. ஒரு பக்கம் பிரியா எல்லாம் காண்டு, இதான் நம்ம சாப்பிட்டோம், அது இமேஜினே பார்க்க முடியலன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Sandra வந்து ரவுண்ட் அடிச்சு கலக்கிட்டு இருக்காங்க வெளியே. வேற மாதிரி ஒரு சம்பவத்தை Sandra அங்க வெளியே பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க, நடந்துட்டு போயிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த தும்புறது not good. அதுவும் பக்கத்துல கெஸ்ட் போய் சாப்பிட்றாங்க. அங்க தும்புற மாதிரி எனக்கு ஸ்னீசிங்கு, எனக்கு இது பண்ணல அப்படின்ற மாதிரி அது போய் பண்றது எனக்கு தப்பா தான் தெரியுது. அது not right. என்னதான் இருந்தாலும் சீக்ரெட் டாஸ்க் எல்லாம் இருந்தாலும் அது தேவையா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா அந்த ஒரு விஷயம் பண்றதாலேயே எங்க வீடு பல கலவரமா மாறுது. ஒரு பாயிண்ட்ல தீபக்லாம் வந்து ஐயோ என்னை விட்டுருங்களா, நான் வெளியே போறேன்டா டேய், நான் வெளியே கிளம்புறேன்னு அவர் பொட்டி படிக்க எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இதெல்லாம் என்னால இருக்க முடியாது, இது எப்படி நான் பொறுத்துட்டு இருப்பேன்ற மாதிரி தீபக் கிளம்புறாரு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, சாவுங்கடா சாவுங்க, என்னையா வச்சு செய்றீங்க, நான் பாக்குறேன், இத்தனை நாள் நீங்க எல்லாம் கோமால இருந்து இது வந்தீங்கன்ற மாதிரி இவங்க ஒரு சில வயலாக் சொன்னோன்னே இவங்க சாவுங்கன்றாங்க. தூக்கி வெளியே போடுறீங்களா அப்படின்னு, முடிஞ்சா தொட்டு பாரு, விக்ரம் சொல்றாரு தூக்கி வெளியே போடுங்கப்பா அப்படின்னும் போது முடிஞ்சா தொட்டு பாரு, தைரியம் தான் தொட்ரா பார்ப்போம், தொட்ரா தைரியமான ஆளாச்சு தனியா தொடு தொடு அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. நடுவுல போயிட்டு அந்த ஸ்னீஸ் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த லைவை இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கண்டென்ட் கிரியேட்டிங்கா வேற லெவல் ரெஸ்பான்ஸா எடுத்துட்டு போனாங்க அப்படின்றது பார்க்க முடிஞ்சுது. பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா அதை சொல்லிதான் ஆகணும். அவங்க பண்ண தப்பு நான் சொல்றேன், அவங்க பண்ணதால இன்ட்ரெஸ்டிங்கா ஆச்சா, வீடு என்கேஜ்மெண்டா ஆச்சுன்னா ஆச்சு. நேத்து மூணு மணி நேரம், காலைல ஒரு ரெண்டு மணி நேரம் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கியிருக்காங்கல்ல, அது பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்றதால அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகே, இது தெளிவுபடுத்துறேன். ஏன்னா சில பேர் நான் ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்றேன்ற போது அப்ப அதை கேட்கலையேன்றது மார்க் பண்ணி கேட்கறீங்க, அதனால அது தப்பு தான். பட் லைவ் இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லிதான் ஆகணும். இல்லைன்னா இல்லைன்னு முடியும். ஏன்னா இத்தனை நாள் இவ்வளவு என்கேஜ்மெண்ட்டா நடந்தது இல்லை, அது இப்ப நடக்குது. ஓகே, இது இப்படி நடந்துட்டு இருக்கும்போது வெளியே வாங்க பேசலாம், இதெல்லாம் பாங்க பேசலான்ற மாதிரி அங்க நிறைய டிஸ்கஷன் போது இவங்களை சமாளிக்க முடியாம தவிக்கிறாங்க.
திரும்ப திரும்ப கெஸ்ட் கிட்ட போய் பண்ணும்போது ஒரு பக்கம் தீபக் வாக் அவுட் பண்ணிட்டு போயாச்சு, பேசி ஒரு கன்க்ளூஷன் எடுங்க, ஒரு முடிவு எடுங்கன்னும் போது அங்க முடிவு எடுக்க தெரியாம தவிச்சிட்டு இருக்காரு விக்கல்ஸ் விக்ரமும் இவங்களும். அடுத்து என்ன பண்றாங்க, திவ்யா வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க இந்த கூட்டத்துல. திவ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்க, சைட்ல அந்த ஆப்ரான் இருக்கு இல்லையா, கட்டிக்கிட்டு வெஷல் வாஷ் பண்ணும்போது அது அழுக்கா இருக்கு, ஆல்ரெடி ஹைஜீன் பிரச்சனை போயிருக்கு, இதை மாத்தி கொடுங்க, திரும்ப இதை பார்த்தோம்னா கெஸ்ட் என்ன கேட்க மாட்டாங்களா, இது பண்ண மாட்டாங்களான்னு அங்க ஒரு சுச்சுவேஷனை எடுக்கிறாங்க திவ்யா. ஸோ இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சு, திவ்யா மற்றும் இதுன்னும் போது இங்க எவ்வளவு பார்ஷியாலிட்டி, எவ்வளவு பயஸ்டு, எவ்வளவு இதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி மொத்தமா தூக்கு தூக்குன்னு தூக்குறாங்க. அதுல குறிப்பா அந்த நடந்து போற ஸ்டைல சொல்லணுமே, ஸ்டைலே வச்சு செய்யறாங்க. அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு பார்வதி பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி மூமெண்ட் அங்க ரீக்ரியேட் பண்ணி வச்சு செய்யறாங்க திவ்யா. ஒரு பக்கம் வீடே காலி ஆகிட்டு கெஸ்ட் முத கொண்டு கடுப்பாயிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியா பண்ணுவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்கன்ற மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கெல்லாம் இவ்வளவு கெஸ்ட் வெளியே வீட்டை விட்டு வெளியே போறாங்க, எல்லாம் இது அமைதியா இருங்க இதுவா இருங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. உடனே அங்க இடத்துல என்ன பண்ணிட்டாங்க இவங்க திவ்யா, நேத்து இதுதானப்பா நானும் சொன்னேன், கெஸ்ட் வெளியே போறாங்க கத்தாதீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னா கெஸ்ட் வெளியே போனா போட்டோம் அப்படின்ற மாதிரி திவா இவன் இவர் வந்து சொன்னார்ல துஷார் நேத்து அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துன்னு வந்து இங்க பேசுறாங்க. நேத்து இதை நான் சொன்னும்போது யாரும் கேட்கல, இதெல்லாம் பண்ணல, இப்போ வந்து மட்டும் இதெல்லாம் கேட்கறீங்களே இதெல்லாம் பண்றீங்களேன்ற மாதிரி திவ்யா அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துன்னு வந்தாங்க. அந்த இடத்துல நீ என்ன இழுக்கிறியா துஷார், நான் வரேன் உன்னை வச்சு செய்யறேன்ற மாதிரி திவ்யா வந்து துஷார் கிட்ட வீணா வந்து வாங்கிட்டு போன தருணமா தான் நான் பார்த்தேன் அதை. ஸோ வீணா கம்முன்னு இருக்கணும் கூப்பிட்டு, ஆனா அவங்க சொன்னாங்களா அப்ப யாருமே கேட்கல, இது மட்டும் ரைட்டா, அதை ஒழுங்கா போய் கேளுங்க கேளுங்கன்ற மாதிரி அங்க ஒரு இஷ்யூ கிரியேட் பண்ணி அது அங்க பரபரப்பாகுது. ஓகே, ரெண்டு சைடும் பரபரப்பா ஆக்கி வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கு நடுவுல இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டாங்க, லவ் டிக்கெட்டு போனாங்கன்ற மாதிரி நேற்று உங்க மேனேஜர் பேசினாங்க இன்னைக்கு காலைல. அதை யாராவது கேட்டீங்களா மேனேஜர்? அதை கரெக்டா அட்ரஸ் பண்ணீங்களா? நான் ஒரு விஷயத்தை போய் அட்ரஸ் பண்றேன், அதுக்கு ஒழுங்கா பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் எதுக்கு தான் இந்த வீட்டுல இருக்காங்க, கொடுத்த வேலையை பார்க்கணும், எங்களுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ண அதை பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அங்க ஒரு விஷயம். ஒரு பக்கம் கெஸ்ட் கிட்ட வேற போய் திவ்யா கம்ப்ளைண்ட் வேற, இந்த கம்ப்ளைண்ட் இது இதுதான் அப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் அங்க போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல விக்ரமோட ஹெல்த் மேட்டர் சம்திங் வந்துச்சு. அதை வந்து அவங்க தப்பா சொன்னன்ற மாதிரி மீனிங் கன்வைட்டு, இதை பாருங்க நானும் நேற்று வேலை பார்த்திருக்கேன், நீயும் வேலை பார்த்திருக்க, நான் வந்து உங்ககிட்ட பேசினா இல்லையான்ற மாதிரி அங்க விக்ரம் கிட்ட பேசி கன்சோல் பண்றாங்க. அந்த ஒரு விஷயம் அவங்க ஒரு சொன்ன கமெண்ட் வந்து தப்பா போயிருமா இல்ல அது கரெக்டா எப்படி சொன்னாங்கன்னு தெரியல, அந்த ஃப்ளோல போனதால அதை வந்து அங்க அட்ரஸ் பண்ணி இந்த டிஸ்கஷன் சீரியஸ் ஆயிட்டு இருக்கு. ரெண்டு பக்கம் வெளியே தனியா கூப்பிட்டு வச்சு பிரவீனும் கேட்கிறாரு, அவங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்துருங்களேன், ஏன் அப்படி சீரியஸா ஆக்குறீங்க, கெஸ்ட்டுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கன்ற மாதிரி மேனேஜர் கூப்பிட்டுமே டிஸ்கஷன் நடக்குது. மேனேஜர் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது மேனேஜர் தத்தளிச்சிட்டு இருக்கார். எப்படி மேனேஜர் தத்தளிச்சிட்டு இருக்காரு. இப்படி ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, கெஸ்ட் வந்து அவங்களுடைய டீலக்ஸ் ரூம்ல போயிட்டு இருக்கும்போது சபரி வந்து காண்டாயிட்டா, இவரு யாரு எஃப்ஜே காண்டாயிட்டு எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க, ஏன் கத்துறீங்க, கத்தாதீங்க, கெஸ்ட் இருக்காங்க எதுக்கெல்லாம் கத்திட்டு இருக்கீங்கன்ற மாதிரி எஃப்ஜே கத்தும் போது திவ்யா போயிட்டு, நேத்து நான் கத்தணும்பா, கெஸ்ட் போறாங்க, நேத்து நான் அதை சொன்னப்ப எல்லாம் கத்துறீங்க கத்துறீங்கன்னு பேசுனீங்க, அப்ப நேத்து ஒரு நியாயம் இன்னைக்கு ஒரு நியாயமா, அப்ப நேத்து எல்லாரையும் நீங்க கேட்டிருக்க வேண்டியதானே, நேத்து ஏன் எல்லாரும் கத்தல, கெஸ்ட் போறாங்கன்னா நேத்து ஏன் பொங்கி எழுற, இப்ப எல்லாரும் பொங்கி எழுற ஆட்கள் நேத்தும் பொங்கி இருக்கணும்ல, கெஸ்ட் போறாங்கன்னு சொன்னா நேத்து சைலண்டா இருந்தீங்க அத்தனை பேரு, அப்ப என்ன பண்றீங்கன்ற மாதிரி திவ்யா வந்து அந்த இடத்துல ஒரு போடு போடுறாங்க.
ஸோ நேத்து ஒரு நியாயம், இன்னைக்கு ஒரு நியாயமா, என்னங்க இது அப்படின்ற மாதிரி திவ்யா எஃப்ஜே கத்த திவ்யா கத்தன்னு ஒரே கத்தல் சத்தமா இருக்கு. அந்த ப்ரோமோ ஒன்று இருக்குல்ல, அந்த ப்ரோமோ ஒன்னும் இதுவும் அதுக்கேற்ற மாதிரி சம்மந்தப்பட்டு வருது. இந்த கத்தல், இந்த கியாஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் திவ்யா வந்து மேனேஜர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே, சரி திவ்யா வந்து அந்த லவ்ட்டிட்டு போறான்னு அந்த ஒரு கேள்வியை போய் கேளுங்க மேனேஜர்னும் போது மேனேஜர் வந்து பார்வதி கிட்ட கேட்கறாங்க. தி இவங்க முன்னாடி, Sandra முன்னாடி, இல்ல அவங்க காசு தரல, சேலரி தரல, இதெல்லாம் சொல்றேன்னும் போது அப்படி சொன்னேன் அதெல்லாம் சொன்னேன்னும் போது அதை கேளுங்க அப்படின்னும் போது ஒரு பாயிண்ட்ல நீங்க சொன்னதான் சொல்லி காமிச்சேன்ற மாதிரி கீப் ஆன் பண்றாங்க. பார்வதி மாதிரி இமிடேட் பண்ணிட்டே இருக்காங்க. ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்றீங்க, நல்லா இல்லை, இதெல்லாம் சொல்றேன் பாத்துக்க. ஆமா ரொம்ப ஓவர் ஆக்டிங் தான் பண்றேன், thank you, உங்களை மாதிரி தான் இமிடேட் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி பார்வதியும் அங்க வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பட் என்ன ஒரு அதிசயம்னா, இவ்வளோ சண்டை நடந்தும் பார்வதி தன்னுடைய காம்னஸை இழுக்கல. அதுதான் எனக்கு ஒரு அதிர்ச்சியமா இருக்கு. விக்ரமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாரு, சபரியுமே ப்ரோமோ படி ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாரு. ஆனா பார்வதி அந்த சுச்சுவேஷனை காமா யூஸ் பண்ணி நடந்துட்டு இருக்காங்க. இந்த வாரத்துல சாண்ட்ராக்கு ஒரு பலத்த சம்பவம் நடக்க போகுது. ஐ மீன் அவங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறேன். பட் ஒரு சில ஆக்டிவிட்டிஸை தாண்டி இன்னொரு பக்கம் திவ்யா அது சீக்கிரட் டாஸ்க்னே தெரியாம இவங்க நடுவுல ஸ்கோர் பண்ணலான்னு சில விஷயங்கள் ஸ்கோரும் பண்ணாங்க, சில இடத்துல அவங்களும் மாட்டிக்கிட்டாங்க. இது அவங்களுக்கு ஒரு பாதிப்பா போகுமோ அப்படின்றது வீக்கெண்ட் எபிசோட் பார்த்தா தான் தெரியும். Looks like it is interesting to watch the show அப்படின்றது இன்னைக்கு எபிசோட்ல கிளியர் கட்டா தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. மீட்டிங் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சண்டைலாம் வரும்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து பேசுறேன். Bye guys.